அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர், துணை முதல்வர்கள், துணை முதல்வர்கள், இருபால் ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள், ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் அனைவரையும் வருக என்று வரவேற்பில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றன உள்ளார்கள். ஒவ்வொரு மாணவருக்கும் ஒரு திறமை உண்டு. அந்த திறமையை அவர்கள் எவ்விதம் இந்த மேடையில் காண்பிப்பார்கள் என்று பெற்றோர்கள் படிப்பு மட்டும் இல்லாமல் விளையாட்டு, அவருடைய திறன், கலைத்திறன் கலைத்திறனை ஆராய்ந்து ஒரு இருபத்தெட்டு மாணவர்களுக்கு இம்மேடையில் அவர்களுக்கு பரிசளிக்க உள்ளோம். பெற்றோர்கள் அது சமயம் கைத்தட்டி ஆரவாரம் செய்து அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். மீண்டும் ஒருவரை அவருக்கு நான் நன்றிகளை கூறி இவ்விழாவினை சிறப்பிக்க சிறப்பிக்க அனைவரையும் அனைவருடைய ஆசியுடன் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையானதொரு வரவேற்பு.
தமிழாலே பாவெடுத்து தமிழின் புகழ் பேசும் நெசவுக்கூடம் தனில் நெய்து அழகுமிகு கைத்தறி ஆடையால் சிறப்பு விருந்தினரை சிறப்பு செய்கிறார். சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
எங்கள் கல்வி குழுமத்தினுடைய தாளாளர், குழந்தைகளை நேசிக்கக்கூடிய பெருந்த மரியாதைக்குரிய செயலாளர் பத்மாவதி மோகன் ரங்கனம்மா அவர்களே, இன்றைக்கு உண்மையிலேயே உணர்வு பூர்வமாக நான் உணர்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு மேடையிலே இருக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு விருந்தினர் அத்துணை வணக்கத்திற்கு உரிய பெருந்தகையாளர். சென்ட்ரல் எக்ஸைஸ் அதை பத்தி நமக்கு எல்லாமே ரொம்ப மிக சிறப்பாக தெரியும். அதனுடைய மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர் நம்முடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள். இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவராக இருந்தபோது அவருடைய கையால் இந்திய அரசாங்கத்திற்கு, நம்முடைய இந்த இந்திய பெருந்தேசத்திற்கு மிகச் சிறப்பாக சேவை செய்தமைக்காக மிகச்சிறந்த அந்த குடிமை பணியாளருக்கான விருதினை பெற்ற பெருந்தகையாளர். இவை எல்லாத்திற்கும் மேல வாய்ஸ் ஆஃப் வள்ளுவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உலகம் தழுவிய ஒரு அமைப்பு இருக்கிறது. வள்ளுவன் குரல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைப்புக்கு பேரு. மிகப்பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் அந்த அமைப்புல இருக்கிறார்கள். அந்த அமைப்பினுடைய நிறுவனர் தலைவராக இருந்து திருக்குறளை உலகமெங்கும் பரப்பக்கூடிய ஒரு அருமையான பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்களை வணங்கி நான் மகிழ்கிறேன். அன்பு பெற்றோர்களே, இந்த ஆண்டு விழா என்பது நமக்கு ஒரு வருடாந்திர திருவிழா. ஒவ்வொரு ஆண்டும் நாம் சந்திக்கிற போது பல்வேறு கருத்துக்களை நம்மால் பரிமாறிக்கொள்ள முடிகிறது. கடந்த ஆண்டு நாம் சந்தித்ததிலிருந்து இந்த ஆண்டு நாம் சந்திக்கிற பொழுது என்னவெல்ல என்ன என்ன சாதனைகளை எல்லாம் நம்முடைய குழந்தைகள் செய்திருக்கிறார்கள். பள்ளியினுடைய நிர்வாகம், பள்ளியினுடைய அருமை பெற்றோர்கள், ஆசிரியர்கள், இந்த மூவரும் இணைந்து நம்முடைய பயணத்தினுடைய நாம் கடந்த தூரம், நாம் செய்த சாதனைகள் எல்லாம் என்ன என்ன என்பதை நாம் பின்னோக்கி பார்க்கக்கூடிய, சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு நல்ல அனாலிசிஸ் பண்ணக்கூடிய ஒரு விழாவாக நம்முடைய இந்த விழா இருந்து வருகிறது. வரும் ஒவ்வொரு துறையிலே விற்பனர் அவர் மட்டும்தானா அப்படின்னா இல்லை. அவர் மாதிரி ஸ்கூல்ல ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் இருக்கிறாங்க அந்த துறையில. உதாரணத்திற்கு விடுமுறையே எடுக்காமல் பள்ளிக்கு எட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து விடுமுறையே எடுக்காம வந்த ரெண்டு பேருக்கு இன்னைக்கு தங்க நட்சத்திர விருது கொடுக்க போறாங்க. ஏழு ஆண்டு, ஆறு ஆண்டு, ஐந்து ஆண்டெல்லாம் பாத்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு ஐம்பது நூறு பசங்க இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் எல்லாரையும் மேடை ஏற்ற முடியாது இன்றைக்கு. அவர்களுக்கு எல்லாருக்கும் பள்ளியினுடைய வடு வருடாந்திர பரிசளிப்பு விழாவுல அவர்கள் பெற்றோரையும் அழைத்து மேடையிலே அவர்களுக்கு பரிசளிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு மேடையில அந்த ரெண்டு பேர் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருவரை அழைக்க போகிறோம். விளையாட்டுத் துறையிலே சாதனை செய்தவர்கள், தேசிய விளையாட்டு போட்டியில பங்கெடுத்த நிறைய மாணவர்கள் வரப்போறாங்க. பல்வேறு விளையாட்டுகளில, ஒரே விளையாட்டு இல்ல, மாநில விளையாட்டுல விளையாண்டவங்க சாதனை புரிஞ்சவங்க, தேசிய விளையாட்டுல விளையாண்டவங்க சாதனை புரிஞ்சவங்க இன்றைக்கு மேடை ஏற போறாங்க. நாம் எல்லாம் முதன்மையாக நினைக்கக்கூடிய படிப்பு, கடந்த ஆண்டு பிளஸ் டூ பொது தேர்வுல இந்த மாவட்டத்தினுடைய முதல் ஐந்து ரேங்கையும் பெற்ற பெருமைக்குரிய பள்ளி நம்முடைய பள்ளி. அது ஒரு மிகப்பெரிய இமாலய சாதனை. அஞ்சு ரேங்க்குமே டிஸ்ட்ரிக்ட் all the first five ranks were bagged by our Baranians. அவங்க வர போறாங்க. பத்தாம் வகுப்புலே மாநில சாதனை, மாநிலத்தினுடைய முதல் ரேங்க், மாநிலத்தினுடைய இரண்டாவது ரேங்க், மாநிலத்தினுடைய மூணாவது ரேங்க், இப்படி எல்லா வகையான சாதனைகளும் செய்த மாணவர்கள் இப்ப மேடைக்கு வரப்போறாங்க. சர்வதேச, தேசிய, மாநில விருதை பெற்று சாதனை புரிந்திருக்கிற நம்முடைய சாதனையாளர்களுக்கு நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் அவர்களுடைய கையால பரிசு வழங்க போறாங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்முடைய பெற்றோர்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இன்றைக்கு நீட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம் வரப்போகுதுன்னு எல்லாம் பரவலா பேசிக்கிறாங்க. இந்த நீட் எக்ஸாம் வர்றதுனால நம்ம குழந்தைகளுக்கு என்ன, நாம் அதை பத்தி என்ன யோசிக்கணும், நம்ம என்ன முன்னேற்பாடு செஞ்சிருக்கிறோம் அப்படின்னுட்டு. ஏன்னா போன வருடம் டோட்டல் மார்க் மூலமாக மருத்துவ கல்லூரி, பொறியியல் கல்லூரிக்கு மாணவர்கள் எல்லாம் அனுப்புனாங்க. நம்ம பள்ளியிலிருந்து ஏறத்தாழ பதிமூணு மாணவர்கள் அந்த மதிப்பெண் அடிப்படையில மருத்துவக் கல்லூரிக்கு போயிட்டாங்க. இப்ப வரைக்கும் நீட் வருமா வராதான்னு ஒரு குழப்பம் இருக்கு, வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி வரக்கூடிய பட்சத்துல நம்ம என்ன செய்யணும்? ஏன்னா இன்னைக்கு பேரண்ட்ஸுக்கு அதுதான் ஒரு பெரிய குழப்பமா இருக்கும். சார், ஆர்கெஸ்ட்ரா பார்த்தோம், உண்மையிலேயே இந்தியாவிலேயே இப்படி ஒரு ஆர்கெஸ்ட்ரா இருக்க முடியாது. அவ்வளவு சிறப்பாக அத்துணை இசைக்கருவிகளையும் அவங்களே வாசிக்கிறாங்க, அவங்களே பாடுறாங்க, ரொம்ப சிறப்பாக இருந்தது. விளையாட்டு துறையில கட்டாயமாக தேசிய அளவுல நமக்குன்னு ஒரு சிறப்பிடம் இருக்கும், அவ்வளவு சிறப்பா இருக்கு. மேடையில ராகுல்னு ஒரு தம்பி வருவார் கொஞ்ச நேரத்துல. அவர் பாத்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் மிகச்சிறந்த இளம் விஞ்ஞானிகளை தேர்ந்தெடுத்து ஜப்பான் நாட்டுக்கு வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம்காக அனுப்புது. அப்படி இந்த ஆண்டு போகக்கூடியவங்கல்ல தமிழகத்திலிருந்து போகக்கூடிய இளம் விஞ்ஞானியாக தம்பி ராகுல் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஜப்பான்ல அவர் இன்டர்நேஷனல் யங் சயின்டிஸ்ட் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராமுக்கு போக போறார், அவர் வர போறார். இப்ப பேரண்ட்டுக்கு ரொம்ப சந்தோஷம், பெற்றோருக்கு ரொம்ப சிறப்பாக இருநூறு பேர் ஒன்னா பாடினாங்க. அப்ப அந்த அங்க இருந்து ஓதுவார் சுவாமிகள் வந்து சொன்னாங்க, சார் எனக்கு விவரம் தெரிஞ்சு நம்முடைய இந்த திருக்கோவில்ல இவ்வளவு ஒரு பழமையான திருக்கோவில்ல இவ்வளவு எண்ணிக்கையிலே தமிழ் இசை பாடல்களை பள்ளி மாணவர்கள் பாடினதில்ல, எனக்கு உள்ளமே சிலிர்க்கிறது அப்படின்னு சொன்னாங்க. ஆக நம்முடைய தமிழ் இசையோ மேற்கத்திய இசையோ எல்லாத்துலயும் சிறப்பா இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு மனதில் இருக்க முடியும் அப்படின்ற கருத்தை உடைத்த மாணவன் அவர். சாதாரணமான ஒரு நம்முடைய இந்த அரசு பாடத்திட்டம் இருக்கக்கூடிய பள்ளியில படித்தாலும் பரணி பார்க் பள்ளி போன்ற மிகச்சிறந்த பள்ளியில அவருக்கு கோச்சிங் கிடைக்கக்கூடிய பட்சத்துல அவர் இன்றைக்கு இந்தியர்களை பொறுத்தளவுல இந்த நுழைவுத் தேர்வுடைய தலைநகரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஊர் வந்து ராஜஸ்தான் மாநிலத்துல இருக்கக்கூடிய கோட்டா. இங்க இருந்து அங்க போய் படிக்கிறது அப்படின்றது எல்லாத்துக்குமே முடியாது. ஏன்னா அவ்வளவு செலவாகுது ஒரு மாணவருக்கு. ஒரு நம்ம என்ன செய்யறோம், கோட்டாவிலே இருக்கக்கூடிய தலை சிறந்த கல்வி நிறுவனங்களோடு ஒரு டைஅப் வச்சுக்கிட்டு அவர்களுடைய ஸ்டடி மெட்டீரியல், அது ரொம்ப முக்கியம். ரெண்டு விஷயம், ஸ்டடி மெட்டீரியல் இருக்கணும், கோச்சிங் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கணும். ஆக அந்த டைஅப்பை வந்து நம்ம இப்ப உண்டாக்கி இருக்கிறோம். நம்முடைய தாளாளர் அவர்களும் செயலர் அவர்களும் என்னை ராஜஸ்தான் போயிட்டு வர சொல்லி அங்க போயிட்டு வந்து இப்ப அதற்கான ஏற்பாடு, அதுக்கான அந்த மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களோடு ஏற்படுத்தப்பட்டு நமக்கு ஸ்டடி.